பலாப்பழம் என்பது உலகிலேயே மிகப்பெரிய பழங்களில் ஒன்றாகும். இது இனிப்பான வாசனையுடன் மஞ்சள் நிற குழாய்களில் விதைகள் அடங்கிய வடிவத்தில் காணப்படுகிறது. பலாப்பழம் சாப்பிடுவதால் உடலுக்கு சக்தியும் ஆரோக்கியமும் கிடைக்கிறது. தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் தெற்கு பகுதிகளில் இது மிகவும் பிரபலமான பழமாகும். பலாப்பழத்தில் vitamin A, vitamin E, vitamin B ஆறு, மக்னீசியம், பொட்டாசியம், நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்டுகள் நிறைந்துள்ளன. இதில் உள்ள வைட்டமின் இ நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, வைட்டமின் அ கண் பார்வையை பாதுகாக்க, மேலும் நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்த உதவுகிறது. பலாப்பழம் சாப்பிடுவதால் இதய ஆரோக்கியம் மேம்படும். இதில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. மேலும் ஆன்டி ஆக்சிடென்டுகள் உடலில் உள்ள நச்சுகளை நீக்கி புற்றுநோய் மற்றும் வயதான தோற்றத்தை தடுக்கின்றன. இது இயற்கையான சக்தி உணவாக கருதப்படுகிறது. பலாப்பழத்தில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. அடிக்கடி சாப்பிடுவது மலச்சிக்கலை தடுக்கிறது. இதை உட்கொள்வதால் உடலில் நீண்ட நேரம் பசியுணர்வு குறைந்து எடை குறைப்புக்கும் உதவுகிறது. விதைகளும் ஜாக்ஃப்ரூட் சீட்ஸ் புரதம் மற்றும் இரும்பு நிறைந்ததால் அவற்றையும் சாப்பிடுவது நல்லது. பலாப்பழத்தை வாரத்தில் இரண்டு முதல் மூன்று முறை சாப்பிடலாம். ஒரே நேரத்தில் அதிகமாக சாப்பிடுவது சிலருக்கு வாயில் சூடு அல்லது வாயு பிரச்சனை ஏற்படுத்தலாம். எனவே அளவோடு சாப்பிடுவது ஆரோக்கியமானது. பலாப்பழ ஜூஸ், சப்பாத்திக்காக கறி அல்லது இனிப்புகளாக பல வடிவங்களில் இதை எடுத்துக்கொள்ளலாம். பலாப்பழம் பெரும்பாலும் இந்தியா, பங்களாதேஷ், இலங்கை, தாய்லாந்து, மலேசியா போன்ற வெப்பமான மற்றும் ஈரமான பகுதிகளில் வளர்கிறது. இந்தியாவில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களில் இதன் விளைச்சல் அதிகம். இது மரம் ஒன்றுக்கு நூற்றுக்கணக்கான பழங்களை தரக்கூடிய உற்பத்தி திறன் கொண்டது.